ஹாய் ஹலோ, நம்ம அடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு இங்கே குரங்கு, அப்புறம் புள்ளிமான், மயில், இந்த மாதிரி நிறைய பார்த்தோம். இது வந்துட்டு ஆஃப்ரிக்கா மங்கி, செம்ம காமெடியாக இருந்துச்சு இது வச்சுக்கிட்டு. அப்புறம் லவ் பேர்ட்ஸ், அப்புறம் தத்தம்மா, சி கிளி, அப்புறம் ஆமை. அதுக்கப்புறமா நாங்கள்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அக்காவும் அச்சும் சேர்த்து தான் ஊஞ்சல் ஆடினாங்க. நான் ஆடலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம். நான் சின்ன வயசுலேருந்தே ஊஞ்சலில் ஆடுறதுனால கத்தி கூச்சல் போட்டுருவேன். சரி இங்கே வந்து ட்ரை பண்ணி கொஞ்ச நேரம் இங்கே விளையாடலான்னு பார்த்தா சர்க்கிள் அந்த ஸ்மூத்திங்ஸே இல்லை. அதில் நானே நவுந்து நவுந்து வர வேண்டியதாக போச்சு. இதை பார்த்து அங்கே இருக்கிறவங்களாம் சிரித்து சிரி சிரிச்சிட்டாங்க, நானே நவுந்து வர்றதை பார்த்துட்டு. சரி நம்ம இங்கே ஏறி பார்க்கலான்னு பார்த்தா இது ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஆஹா இங்கெல்லாம் உட்காந்து வேலையாகாது, பயமாக இருக்கு, கீழே உருண்டுட்டு விழுந்துருவேன் அப்படின்ட்டு இங்கேயும் உட்கார மாட்டேன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறமே எங்கள் அக்காலாம் பயங்கர காமெடி பண்ணாங்க.
இந்த பயங்கர ஹைட்டு.
வேணாமா? ஏய் வேணாமா?
அது
அது இறங்குறதப்ப.
பயமா இருக்கு, ரொம்ப ஹைட்டா இருக்குது.
அங்கே நேரம் எல்லோரும் பார்த்து சிரி சிரி சிரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம நேராக வந்தது இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருவி மூவி இருக்கு இல்லையா, அந்த மூவி வந்துட்டு இங்கே தான் எடுத்தாங்களாம். அந்த ஃபைட் சீன்லாம் இங்கே தான் எடுத்தாங்கன்னு சொல்லி அங்கே நாங்கள் போய் பார்க்க போனோம். அங்கே யாருமே இல்லை, எங்களை தவிர நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். இந்த தண்ணியெல்லாம் அங்கே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் நல்லா ஆழமாக இருக்கும், செம்ம கூலிங்காக இருந்துச்சு இந்த தண்ணியெல்லாம். கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஆனால் அங்கே சுற்றி பற்றியில் யாருமே கிடையாது. அதனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, எங்களை தவிர வேறு யாருமே இல்லையே அப்படின்னு சீக்கிரமாக கொஞ்ச நேரம் இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த இடம், செம்ம கூலிங்காக நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் நேராக ஒரு கடைக்கு வந்து பால் குடிச்சிக்கிட்டு நேராக ஹோ ஹோட்டலுக்கு போய் லைட்டாக டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்கள் <clears throat> வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ நான் கொஞ்ச நாளைக்கு அன்றைக்கே போட்டிருக்கணும். சரி இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் நான் அக்காட்டெல்லாம் மாட்டினால அங்கேருந்தெல்லாம் ஷேர் பண்ணி தான் போட வேண்டியதாக போயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான் video. Tata, good night, bye.